விசுவாசத்தில் வல்லவன். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ரோமர் நான்கு இருபது இருபத்தி ஒன்று. ஆபிரகாம் என்றால் விசுவாசிகளின் தகப்பன் என்று அர்த்தம். அவர் விசுவாசிகளின் தகப்பன் மாத்திரமல்ல, இஸ்ரவேலர் எல்லாருக்கும் தகப்பனாயிருந்ததோடு புறஜாதிகளுக்கும் கோத்திரங்களுக்கும் கூட தகப்பனானார். அவர் தேவனுக்கு முற்றும் கீழ்ப்படிந்திருந்தபடியினால் கர்த்தர் அவரை இம்மைக்கும் மறுமைக்கும் நித்தியத்திற்கும் உரிய ஆசீர்வாதங்களால் நிரப்பினார். ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன் என்று அழைக்கப்பட்டதை வேதத்தில் மூன்று இடங்களில் காணலாம். ஏசாயா நாற்பத்தி ஒன்று எட்டு, இரண்டு நாளாகமம் இருபது ஏழு, யாக்கோபு இரண்டு இருபத்தி மூன்று. கர்த்தர் ஆபிரகாமின் சந்ததியையும் சிநேகித்தார். ஆபிரகாமின் நிமித்தம் இஸ்ரவேல் அனைத்தையும் சிநேகித்தார். ஒன்று ராஜாக்கள் பத்து ஒன்பது. மட்டுமல்ல, நான் அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன் என்று வாக்கு கொடுத்தார். ஓசியா பதினான்கு நான்கு. கர்த்தர் யாக்கோபை சிநேகித்தார். மல்கியா ஒன்று இரண்டு. கர்த்தர் லாசருவை சிநேகித்தார். யோவான் பதினொன்று முப்பத்தி ஆறு. மட்டுமல்ல, மனுக்குலம் முழுவதையும் சிநேகித்தவராய் அவர் பூமிக்கு இறங்கி வந்தார். சீஷர்கள் எல்லோரும் அவரோடு கூட சிநேகிதர்களாக பழகினார்கள். ஒருவன் தன் சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் பெரிய அன்பு வேறு ஒன்றும் இல்லை என்று அன்புக்கு இலக்கணமாக தன்னுடைய ஜீவனையே கொடுத்தார். வேதம் சொல்கிறது, சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். நீதிமொழிகள் பதினேழு பதினேழு. இயேசு தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார் என்று யோவான் பதிமூன்று ஒன்றில் வாசிக்கிறோம். தேவன் முடிவு பரியந்தமும் அன்பு வைத்தபடியினால் முடிவு பரியந்தம் நான் உங்களுடனே கூட இருப்பேன் என்று வாக்குத்தத்தமும் செய்தார். நீங்கள் கர்த்தர் மேல் அன்பு கூறுகிறீர்களா? அவர் அன்புள்ள தேவன். அவர் உங்களிடத்தில் எதிர்பார்த்து இயங்குவதெல்லாம் உங்களுடைய அன்புக்காகத்தான். நீங்களும் அவர் மீது உண்மையான அன்பு செலுத்தி அவரை சிநேகித்தால் அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ளுவீர்கள். நீங்கள் அவரிடத்தில் அன்பு செலுத்தினால் அவருடைய பாதத்திற்கு ஓடிப்போய் மனதார அவரை துதித்து போற்றுவீர்கள். அவர் மேல் அன்பு செலுத்தினால் அவருக்காக தைரியமாய் சாட்சி கொடுத்து ஊழியம் செய்வீர்கள். அப்போஸ்தலனாகிய பவுலினுடைய ஊழியத்தின் ரகசியம் என்ன? கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது என்று அவர் சொன்னதே அந்த ரகசியமாயிருந்தது. கிறிஸ்துவின் அன்பு அவரை ஏவினபடியால் அவர் இஸ்ரவேலருக்கும் புறஜாதிகளுக்கும் கிரேக்கருக்கும் ஞானிகளுக்கும் கடனாளியாயிருக்கிறேனே என்று சொல்லி ஓடியோடி சுவிசேஷத்தை அறிவித்தார். தேவ பிள்ளைகளே, கல்வாரியின் அன்பும் கிறிஸ்துவின் சிநேகமும் ஊழியத்தில் உங்களை ஏவி எழுப்பட்டும்.